அல்லாமின் பேரருளர் இருபத்தி நான்காவது இரவு தராவி தொழுகையை நாம் முடித்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம் அல்ஹமது அல்லா தாலா இந்த நம் சிறு அமல்களை நம்மிடத்திலிருந்து கபூல் செய்து கொள்வானாக நோன்பாளிகளை அவர்களுக்கென்று வாக்குறுதியாக கொடுக்கப்பட்ட ரய்யான் என்னும் சுவனபதியின் வாசலில் நம் அனைவர்களையும் அல்லாஹ் பிரவேசிக்க தௌஃபிக் செய்வானாக மேலும் ஆர்வத்தோடும் தேட்டத்தோடும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக பெருமானாரினுடைய வரலாற்று தொடரை நாம் பார்த்துக்கொண்டே வருகிறோம் நேற்று சொல்லப்பட்டதைப் போல மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜரத் செய்யக்கூடிய நிகழ்வை நேற்றைய தினம் பார்த்தோம் ஹிஜரத் என்றால் மார்க்கத்தை பின்பற்றுவதற்காக ஒரு இடத்தில் ஆபத்து ஏற்படும் பொழுது அங்கிருந்து வெளிக்கிளம்பி வேறு ஒரு இடத்திற்கு சென்று அல்லாஹினுடைய மார்க்கத்தை பின்பற்றுவதற்கு சொல்லுவாங்க ஹிஜரத் இதற்குத்தான் ஹிஜரத் என்று சொல்லுவாங்க இதற்கு நிறைய சிறப்புகள் இருக்கிறது அப்போ வரலாற்றில் சொல்லப்பட்டதை போல மக்காவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு கடுமையான தொல்லைகளும் துன்பங்களும் நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டே போக மூன்றாவது வருடம் எஸ்ரிப் என்னும் தேசத்திலிருந்து ஹஜ்ஜுக்காக வேண்டி வரக்கூடியவர்களிடத்தில் பெருமானா சல்லாஹூ அலிஹு வசல்லம் அழைப்பு பணியை மேற்கொள்ளும் பொழுது அவர்கள் சொல்லிவிட்டார்கள் யார சொல்லல்லா அல்லா நீங்க எங்களுடைய நாட்டிற்கு வந்து விடுங்கள் எஸ்ரிப் தேசத்திற்கு வந்து விடுங்கள் என்று சொல்றாங்க அப்பொழுது ரசூலுல்லாவிற்கு சரியாக வயது ஐம்பத்தி மூன்று ஒவ்வொரு வருடமாக பையத் செய்து வந்தாங்க ஐம்பத்தி ஒன்னில் முதல் பையாத் ஐம்பத்தி இரண்டில் இரண்டாவது பையத் அதிலே பனிரெண்டு பேர் கொண்ட குழு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது ஐம்பத்தி மூன்றாவது வய வயது வரும் எழுபத்தி எட்டு நபர்கள் கொண்ட குழு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இந்த கோரிக்கையும் வைத்தது நீங்கள் மதினமான நகரத்திற்கு வந்து நிம்மதியாக தீன் பணியை மேற்கொள்ளலாம் என்று கோரிக்கை வைக்க பெருமானார் அல்லாவின் புறத்திலிருந்து அனுமதியை எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறாங்க இந்த நேரத்தில் அனுமதி கிடைக்கும் பொழுது ரசூலுல்லா சஹாபாக்களுக்கு ஹிஜரத் செய்து நேராக மதினா செல்வதற்கு அனுமதியை வழங்கினான் அப்ப மதினமா நகரத்திற்கு யார் யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அனைத்து நபர்களும் தன்னுடைய உடைமை தன்னுடைய பொருள் வீடு வாசல் அனைத்தையும் விட்டுவிட்டு கிளம்பியாக வேண்டும் அதே போன்றே பல நபர்கள் கிளம்பினான் சொல்லப்பட்டதை போல அவர்களை சல்லல்லாஹு அழிஹுவ செல்லம் தன்னுடைய படுக்கையில் படுக்க வைத்துவிட்டு அன்றி இரவு பெருமானார் வீட்டிலிருந்து கிளம்ப போகிறாங்க இந்த நேரத்தில் காஃபிர்கள் திட்டமிட்டபடி கொலை செய்வதற்காக ஒவ்வொரு கூ கோத்திரத்திலிருந்தும் ஒரு நபரை முடிவு செய்து பெருமானாரனுடைய வீட்டை சுற்றி இரவு நேரத்தில் ஒளிந்து கொண்டிருக்கிறார் ரசூலுல்லா வீட்டில் இருக்கிறார் வீட்டிலிருந்து கிளம்ப வேண்டும் இந்த நேரத்தில் ரசூலுல்லா கிளம்பினாலும் ஆபத்து வெளியே வர்றாங்க பெருமானாருக்கு அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தின் மூலமாக அறிவிப்பு கொடுக்கிறான் நபியே உங்களை கொலை செய்வதற்காக பல நபர்கள் ஒளிந்து கொண்டிருக்கிறாங்க என்று சொல்லும் பொழுது ஒரு ரிவாயத்துக்கல்ல மண்ணை அள்ளி தூவினார்கள் என்று வருகிறது இன்னொரு சிறு ரிவாயத்துக்களில் ஹசா பொடிக்கற்களை கற்களை எடுத்து தூவச் சொல்லி அல்லாஹ்வின் கட்டளை சொன்னதை போல ரசூலுல்லாஹ் தூவினார்கள் என்றும் வருகிறது தூவப்பட்டதுதான் யார் யாரெல்லாம் கொலை செய்வதற்காக வேண்டி ஒளிந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய கண்களில் அல்லாஹ் கொண்டு போய் சேர்த்தான் அவருடைய கண் பார்வை இழந்த நிலையில் அனைத்து நபர்களும் நின்றார்கள் என வரலாற்றுகளில் பதிவு செய்திருக்கிறார் குரான்ல இது சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லும் பொழுது பமா ரமைத்த இது ரமைத்தின் அல்லாஹ ரமா நதியை நீர் தூவும் போது நீர் தூவவில்லை அல்லாஹ் கொண்டு போய் கண்களில் மண்ணை சேர்த்தான் என்றும் கிளம்பிட்டாங்க இவங்களுக்கு கண்ணில் கண்கள் தெரியாமல் போய்விட்டது வீட்டிலிருந்து கிளம்பிட்டாங்க அலிரதிய அந்த படுக்கையில் பெருமானாருடைய போர்வையை பொருத்தி கொண்டு படுத்து தூங்கி நன்றாக தூங்கி கொண்டிருக்கிறார் இப்போ அலிரதியுக்கு ரெண்டு விஷயம் ஒன்று ரசூலுல்லாஹினுடைய அமானிதமான பொருட்களை கொடுத்து விட்டு பெருமானாரினுடைய குடும்பத்தினர் உறுப்பினர்களை கூட்டிக் கொண்டு அவங்களும் ஹிஜரத்துக்கு வந்த வந்த ஆக வேண்டும் இந்த நேரத்தில் இங்கே இருந்துட்டாங்க ரசூலுல்லா ஹிஜரத்துக்கு போகும் பொழுது இங்கிருந்தே திட்டமிடுகிறார்கள் எப்படி இருந்தாலும் போகக்கூடிய வழியில் காஃபீர்கள் நம்மை வேக பார்ப்பதற்கு ஆள் அனுப்பக்கூடும் வெவு பார்க்கலாம் பின்தொழர்ந்து வரலாம் அதனால நேராக மதினா மாநகரத்திற்கு ஹிஜரத்து போகிவிடாமல் அந்த இடத்தில் போற வழியில் ரசூலுல்லா தெரிந்து வைத்திருந்தாங்க சௌர் என்னும் குகை ஒன்று இருக்கிறது அங்கு நாம் திட்டமிட்டபடி மூன்று தினங்கள் தங்குவோம் எனவே அங்கிருந்து பிறகு மதினாவிற்கு சென்று விடலாம் என்பதாக முன்னராகவே முன்கூட்டியே பெருமானா செல்லல்லா செலம் இரண்டு ஒட்டகைகளை வாங்கி வைத்திருந்தான் வாங்கி அப்துல்லா பின் என்ற தன்னுடைய உதவியாளர்களிடத்தில் சொல்லி கொடுக்கிறாங்க மூன்று தினங்கள் கழித்து நீ சௌர் என்னும் அதே போல அப்துல் ரஹ்மான் பின் அபிபக்கர் அபூபக்கருடைய மகன் அப்துல் ரஹ்மானுக்கு சொல்றாங்க மக்காவினுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று நீ பார்த்து கொண்டே இரு எங்களுக்கு வந்து தகவல் கொடு அடுத்து மூன்றாவதாக அபூபக்கருடைய அடிமை ஆமிர் பின் புஹைரா இவர்களிடத்தில் சொல்லி அனுப்புகிறாங்க நீ நாங்கள் சவுர் குகையில் தான் மூணு நாள் இருப்போம் நீங்கள் என்ன செய்ய ஆடு மேய்ப்பதை போல அந்த சைடு வந்து ஆடு மேய்க்கிறீங்க எங்களுக்கு தேவையான பாலை அங்கிருந்து கொண்டு வந்து தர வேண்டும் இப்படியாக ரசூலுல்லா முன்னராகவே சவுர் குகையில் தங்குவதற்கு திட்டமிடுகிறார்கள் இது ஒரு புறம் நடந்திருக்கிறது இங்கிருந்து சஹா ரசூல்லாஹி சல்லாஹூ அலை வசலம் கிளம்பிட்டாங்க நபி அவர்கள் ஒரு சொன்னதின் பாதுகாப்பாக சென்று கொண்டிருக்கிறாங்க இது ஒன்றும் பிரச்சனை இல்லை சில சகாபாக்கள் ஹிஜரத்திற்கு கிளம்பும் பொழுது காபிர்களுடைய கைகளில் சிக்கிறார்கள் மாட்டிக்கொள்கிறார்கள் பல கஷ்டங்களை பல இன்னல்களை அனுபவிக்கிறார்கள் முதல் தடவையாக ஹிஜரத் பெருமானார் அனுமதி தந்தவுடனே ஒரு குடும்பம் ஒன்று ஹிஜரத் கிளம்புச்சு அதுல உம்முசலமா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் அபூ சலமா என்று சொல்லக்கூடிய ஆண் ரெண்டு பேர் கணவன் மனைவி இவர்களுடைய ஒரு குழந்தை சலமாரதி ஒரு குழந்தை இவங்க மூணு பேருமே முதல் தடவையாக ஹிஜ்ரத் கிளம்பும் பொழுது உம்மு உடைய பெண்ணுடைய கூட்டத்தினர் இந்த பெண்ணை பிடிச்சுக்கிட்டாங்க அபூ கைது செய்வதற்காக நீ வரும் பொழுது அபு தப்பித்து விடுகிறார் தப்பித்து நேராக ஹிஜரத்திற்கு சென்று மதினமா நகரத்திற்கு சென்று வெளியாகி விடுகிறார் இவருடைய குழந்தை சலமா பிடித்த உடனே அபு சலமா யா ஆண் கோத்திரத்தை சேர்ந்த குழந்தை ஒப்பி ஒப்படைச்சிடுறாங்க ஆண் குடும்பத்தை சேர்ந்த இவருடைய கோத்திரத்தில் குழந்தை ஒப்படைக்கப்படுகிறது அப்போ உம்முசலமா தனியாக போய்விடுகிறாள் அபூசலமா மதினமாவிற்கு ஹிஜரத்திற்கு கிளம்பி விடுகிறார் குழந்தை வேறு பக்கம் போய்விட்டது குடும்பமே தனித்தனியாக ஆகிவிட்டது எல்லாம் வாங்க இவர்கள் ஒரு காலம் குடும்பத்தை கணவனை சந்திக்கவில்லை பிள்ளையை சந்திக்கவில்லை அழுது கொண்டே இருக்கிறார்கள் உள்ளத்தில் ஈமானை மறைத்திருக்கிறார்கள் தொலை முடிவதில்லை பெருமானாரை சந்திக்க முடியவில்லை கணவனை பார்க்க முடியவில்லை குழந்தையை விட்டு பிரிவு இது எல்லாம் இவருடைய உள்ளத்தை வாட்டிக்கொண்டே இருந்தது அபூத என்னும் இடத்திற்கு ஒவ்வொரு நாளும் வந்து அழுது கொண்டே இருப்பார்களாம் கணவனை நினைத்து எந்த அளவுக்கு வருதுன்னு சொன்னால் இந்த பெண் அழுது கொண்டே இருப்பதை பார்த்து அந்த அன்றைய நேரத்தில் இருந்த காஃபிர்களுக்கு இறக்கம் வந்துருச்சா எதுக்கு இந்த பெண் இப்படி அழுகிறாள் என்று காஃபிர்களுக்கு இரக்கம் வந்தவுடன் இந்த காஃபிர்கள்லாம் சேர்ந்து முடிவு செய்கிறாங்க வேணா இந்த பெண்ணோட குழந்தையோடு சேர்ந்து அனுப்பிச்சி வச்சிருவோம் எதுக்கு இந்த பெண் அழுது கொண்டே இருக்கிறாள் என்று ஒரு வருடம் கழித்து இந்த குழந்தையை நேராக மதினமான கரத்தை நோக்கி இந்த குழந்தையும் தாயையும் அனுப்பி வைக்கிறார் தன்னந்தனியாக குழந்தையை தூக்கி கொண்டு கணவனை பார்ப்பதற்காக அபு சலமாவை பார்ப்பதற்காக வெளிக்கிளம்பி போறாங்க பார்ப்பதற்காக வேண்டி வெளிக்கிளம்பி போறாங்க அந்த பாலைவன பகுதி கரடு முரடான பகுதிகளை எல்லாம் கடந்து போகிறாங்க இந்த பெண்மணி போற வழியில் ஜா உஸ்மான் பின் ஜாஃபர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஒருவர் சந்திக்கிறார் காஃபிர் சந்திச்சு நீங்க என்னமா இந்த நடுக்காட்டுல இப்படி தன்னந்தனியாக வந்து கொண்டிருக்கிறீர் என்று கேட்டவுடன் நான் மதினமா நகரத்திற்கு வந்திருக்கிறேன் இந்த ஜாஃபர் காஃபிராக இருந்தாலும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் அப்பொழுது அந்த பெண்மணியை மதித்தார் அவ்வளவு தன்னந்தனியான காட்டில் ஒரு பெண் கை குழந்தையோடு இருப்பது எவ்வளவு பெரிய அத்துமீறல்கள் வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படி இருக்கதே இவர் அந்த பெண்ணை மதித்தார் இவர் கூட கூட அழைத்து கொண்டு மதினமா நகரத்தினுடைய முன் வாசல் வரைக்கும் சென்று விட்டுவிட்டு வந்தார் இந்த விஷயம் பின்னாடி ரசூலுல்லாமிற்கு ஹெஜரச் செய்த முடித்த பிறகு தெரிந்தது இந்த உஸ்மான் பின் அபி ஜாஃபருக்காக வேண்டி பெருமானார் துவா செய்தார்கள் மக்கா ஏற்பட்ட நேரத்தில் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் பெருமானார் அக்கிரமுள்ள அரப் அரபுகளுக்கெல்லாம் மிக சங்கையாளர் என்ற பட்டப்பேரை இவருக்கு சூட்டினார்களாம் பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்த்தார் என்பதற்காக அல்லாஹ் இவருக்கு ஈமானையும் நசீமாக்கியதோடு அவருக்கு அல்லாஹ் பெருமானார் அவருக்கு பட்டப்பேரி சூட்டினார்கள் வரலாறு சொல்லுகிறது அது மாத்திரமல்ல பல சஹாபாக்கள் எல்லாம் ஈமானுடைய நோக்கத்தோடு செய்து என்னுடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்னுடைய நான் முழுமையாக நம்பிக்கையோடு வணங்க வேண்டும் ஏன்னா மக்காவில் சப்தமிட்டு ஓத கூட முடியாது அதனால தான் தொழுகை சப்தம் இல்லாம அமைதியாக ஓதுறோம் அசர் தொழுகை அமைதியாக ஓதுறோம் ஆஹ் ஃபஜர் சப்தமிட்டு ஓதுறமே காரணம் என்ன அந்த நேரத்தில் காவிர்கள் அமைதியாக அவங்கவுங்க வீட்டில் இருப்பாங்க அதனால ரசூலுல்லா கொஞ்சம் சத்தமிட்டு ஓதி ஆசைப்படுவார்கள் அதுவே கடமையாகவே ஆக்கிவிட்டார் அப்ப பகல் காலங்களில் அமைதியாக ஓதி கொண்டிருப்பார்கள் சத்தமிட்டு கூட ஓத முடியாத சூழ்நிலைக்கு மக்காவாசிகள் கஷ்டத்தை கொடுத்தார்கள் அதுல இன்னொரு தோழர் அவர் யாருன்னா எல்லாரும் ஈமான் கொண்ட நோக்கத்தோடு ஹிஜர செஞ்சாங்க ஒரு தோழர் என்ன செஞ்சாரு அவருக்கு பட்ட பேர் முஹாஜிரே உம்மு கைஸ் இவர் என்ன செஞ்சாரு இவருடைய காதலி ஈமான் கொண்டு எஹ்லாசான முறையில் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு ரசூலுல்லாவை நம்பி இங்கிருந்து ஹிஜ்ரி செஞ்சாங்க இவர் தன் காதலியை தேடி கொண்டு மதீனா மாநகரத்திற்கு ஹிஜ்ரி செய்தார் நான் அங்க போனா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறவதானே என்று அந்த காதலியிடத்தில் சம்மதம் கேட்க அந்த பெண் சரி என்று ஒத்துக்கொண்டால் பிறகு இவர் இந்த நோக்கத்திலே சென்றார் ரசூலுல்லாஹ்வுக்கு இந்த விஷயம் கேள்விப்பட்டார்கள் இவருக்கு முஹாஜிரே உம்மு கைஸ் உம்மு கைசுக்காக வேண்டி ஹிஜரி செய்தவர் என்ற பட்ட பேரும் மதினமா நகரத்தில் இவருக்கு சூட்டினாங்களா அதனால தான் ரசோல்லா சொல்லுவாங்க இன்னமல் அமாலு பின்னியார் ஒருவர் எந்த அமலை கொண்டு எந்த எண்ணத்தை கொண்டு ஒரு அமலை செய்கிறாரோ அதற்குரிய கூலியை எல்லாம் தருகிறார் எல்லாரும் தீனுடைய நோக்கத்தோடு ஹிஜர செஞ்சு போறாங்க ஆனால் இவர் துன்யாவினுடைய நோக்கத்தோடு ஹிஜர செய்தார் எனவே இவர் ஹிஜர செய்தவருக்குரிய கூலி இவருக்கு கொடுக்கப்பட மாட்டாது என்றார்களே

யார் ஒரு நோ துனியாவினுடைய நோக்கத்திற்கோ அபிம்ராத்தின் ஒரு பெண்ணுடைய நோக்கத்திற்கு ஹிஜரை செய்வாரோ ஹிஜரத்துக்கு இலாமா ஹாஜரையிலே அவர் அந்த நோக்கத்திற்கு தான் ஹிஜரை செய்தார் என ரசூலுல்லா சொன்ன ஹதீஸை புகாரியினுடைய இமான் தன்னுடைய கிதாப் புகாரியிலே முதல் ஹதீஸாக இந்த ஹதீஸை தான் பதிவு செய்திருக்கிறார் பதிவு செஞ்சுட்டு இந்த விஷயத்தை சொல்கிறாங்க இந்த முஹாஜிரே உம்மு கைஸ் ஒரு பெண்ணுக்காகவே வேண்டி ஹிஜரத் செய்தார் அவர் ஹிஜரத் செய்தவருடைய பட்டியலில் வரமாட்டார் என சொல்லி காட்டுறாங்க அப்போ சொல்லப்பட்டதை போல பெருமானா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜரத்திற்கு திட்டமிட்டு ஒவ்வொரு நபர்களையும் நியமித்து விட்டு நேராக போய் இருக்கிறாங்க நேராக தௌர் என்னும் குகையை அடைந்து விட்டாங்க தௌர் என்னும் குகையில் தங்கி இருக்கிறாங்க இந்த நேரத்தில் மக்காவின் காஃபிர்களுக்கு விஷயங்கள் தெரிந்து பெரும் பெரும் படைகள்லாம் கிளம்ப ஆரம்பித்தது எந்த அளவுக்கு அறிவிப்பு செய்யப்படுகிறது என்று சொன்னால் யார் முகம்மதை உயிரோடவோ அல்லது பிணமாகவோ அல்லது அவருடைய தலையை தலையை யார் கொண்டு வருகிறாரோ அவருக்கு நூறு செந்நிற ஒட்டகங்கள் அன்பளிப்பாக கொடுக்கப்படும் என்ற அறிவிப்புகளை மக்காவினுடைய காவிர்கள் செய்கிறார்கள் யாரு கொண்டு வரான்னு பார்க்கலாம் ஒவ்வொரு நபரும் ஆசை கொள்கிறார்கள் இந்த சென்னிற ஒட்டகங்கள் எனக்கு கிடைக்காதா ஒரு பக்கம் முகம்மதி ஒழிக்கணுன்ற வெறி வேற இன்னொரு பக்கம் பரிசு பொருட்கள் எல்லாம் கிடைக்க போகிறது இன்னைக்கு செல்லிற ஒட்டகம் அரபுல இன்னைக்கு என்னோட மதிப்புன்னு சொன்னா ஒரு ஆடி ஒரு பென்சு கார ஒருத்தனுக்கு நான் தர்றேன் சொன்னா எவ்வளவு ஆசையாக ஆசைப்படுவோமோ அதுபோல் அந்த நேரத்தில் செந்நிற ஒட்டகங்கள் மிகப்பெரிய மதிப்பாய் கருதப்பட்டது நூறு செந்நிற ஒட்டகங்களை அன்பளிப்பாக தருகிறோம் என்று அறிவிப்பு செய்தவுடன் எல்லோரும் தேட ஆரம்பிச்சிட்டாங்க குதிரைகளை விரட்டுகிறார்கள் முகம்மது எங்கிருக்கிறார் வலை வீசி தேட ஆரம்பிக்கிறார்கள் இந்த நேரத்தில் சல்லாஹ் அலைர் என்னும் குகையில் அந்த இடத்துல போய் அடைக்கலமாய் இருக்கிறாங்க மூன்று தினங்கள் அந்த இடத்தில் ஹசரத் அபூபக்கர் அவர்களோடு தங்கி இருக்கிறாங்க இந்த நேரத்துல பெருமானாருக்கு பசி இருக்கும் ஒரு நேரம் வந்த கலைப்பு வேறு கடுமையான பசி இன்னொரு பக்கம் இந்த நேரத்தில் தான் ஒரு பெண்ணுடைய தியாகத்தை பற்றி சொல்லி காட்டுறாங்க அவ்வளவு மகத்தான தியாகத்தை இந்த பெண்மணி செய்திருக்கிறாங்க அஸ்மா அப்படின்ற அபிபக்கரத்த ரதி அல்லாஹான் அபூ மகள் மகள் ரதி எல்லாகுவான் ஒரு பெரிய தியாகத்தை செய்தார்கள் மக்காவில் இருக்கிறார்கள் எந்த ஒரு ஆண் சகாபாக்களும் முன் அளவுக்கு தியாகத்தை செய்கிறாங்க என்னன்னா ஒரு பட்டை பெல்ட் ஒன்றை கட்டிக்கிட்டாங்க அந்த பெல்டில் உணவு வைப்பதற்காக வேண்டி ஒரு குவலை மாட்டப்பட்டு இருக்கிறது தண்ணீர் வைப்பதற்காக வேண்டி ஒரு குவலையை அந்த பெல்ட்டில் மாட்டப்பட்டு இருக்கிறது அதில் உணவுகளையும் தண்ணீர்களையும் எடுத்துக்கொண்டு அந்த பட்டையை கட்டிக்கொண்டு ஆணை போல வேடமிட்டு ஒரு குதிரை போர் வீரனை போல மாறி இவர்கள் குதிரையை விரட்டுகிறார்கள் சொன்னப்பட்டதைப் போல திட்டமிட்டு ரசூலுல்லா சென்றதைப் போல சௌர் என்னும் குகையில் நம்பியவர்கள் இருப்பதை அறிந்து கொண்டு அவர்களுக்கு அங்கு சென்று

கிட்டத்தட்ட நெருங்கிட்டார்கள் அபுபக்கர் சித்திகரதி எல்லாம் பார்க்குறாங்க வெளியே எட்டி பார்க்கிறார்கள் அவர்களுடைய கால் தெரிகிறது கால் தெரியுது யார அது அதுனா நசுர்னா திட்டமாக நாம் பார் நாம் நம் குனிஞ்சிட்டார்னா நம்ம பார்த்துருவோம் பார்க்கப்படுவோம் நம்ம தெரிந்து விடுவோம் யார சொல்லலாம் குனிந்துட்டார்னா நாம தெரிந்து விடுவோம் என்று அபூபக்கர் சித்திக்கிறது அல்லாஹ் பயத்தில் நிற்கும் பொழுது சலனமே இல்லாமல் செல்லம் சொல்லி காட்டுறாங்க இது இது அல்லாஹம் ஆனா அபூபக்கரே நீங்க கவலைப்படாதீங்க அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற விஷயத்தை ரசூலுல்லாஹிற்கு அபு அபு ரசூலுல்லா சொன்னவுடன் அபுபக்கர் சித்திக்கிறது எல்லாம் அமைதியாயிடுறாங்க அதற்கு பிறகு கீழே இறங்குறாங்க இதில் என்ன நிகழ்ந்துச்சு ஏன் அவர்கள் குதிரை கொகை வரைக்கும் வந்து பார்க்காமல் சென்றாங்க இப்போ நம்ம சாதாரணமாக யோசிப்போம் ஒரு வாட்சிய ஒரு இடத்துல வச்சுட்டோம் அல்லது ஒரு பேனாவை வைத்து விட்டோம் என்றால் நம்ம எங்கெங்கெல்லாம் தேடுவோம் எந்த இடத்துல வைக்கலையோ வைத்து பழக்கப்படாத இடத்திலெல்லாம் தேடுவோம் ஒருத்தரை தேடிக் கொண்டு வர்றாங்க குகையெல்லாம் பக்கத்தில் இருக்கு எங்கெங்கையெல்லாம் தேடுவோம் ஆனால் இவங்க குகை பக்கத்தில் இருக்கு போய் குகைக்குள்ளே எட்டி பார்ப்பதுனால எவ்வளவு நேரம் ஆகிவிருக்கும் ஆனால் அவர்கள் குகைக்குள் வரவில்லை பார்க்கவில்லை காரணம் மனிதன் ஒன்றை திட்டமிடுகிறான் அல்லாஹ் இன்னொன்றை திட்டமிடுகிறான் மனிதன் ஒன்றை யோசித்து வைக்கிறான் அல்லாஹ் வேறு ஒன்றை யோசிக்கிறான் அல்லாஹினுடைய திட்டமிடல் தான் சொல்லுகிறான் இவர்கள் திட்டமிட்டு சூழ்ச்சி செய்கிறார்கள் அல்லாஹும் சூழ்ச்சி செய்கிறான் அல்லாஹின் எல்லா சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சூழ்ச்சியாளன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் காரணம் என்ன அந்த நேரத்திலே உமையத் என்று சொல்பவன் ஒரு பெரிய படையோடு வந்தானான் பெரிய படையோடு வந்து குகையினுடைய வாசல் கீழே நிற்கிறான் குகை கொஞ்சம் உயரமான பகுதியில் இருக்கு இந்த உமையா என்ன செய்யறான் அவனுடைய உடல் கொஞ்சம் தடித்ததாகவும் இருக்கும் படு பருமனாக இருக்கும் இவன் என்ன செய்யறான் ரெண்டு வேலையால் அனுப்பிச்சு குகையில் யாராவது இருக்காங்களான்னு மேலே யாரும் இருக்காங்களான்னு பார்ப்பதற்காக வேண்டி அனுப்புறான் இந்த ரெண்டு பேருமே என்ன செய்கிறாங்க மேலே ஏறி குகை கிட்ட வந்து நிற்கும் போது ஒருத்தர் சொல்றாரு நீ போய் உள்ள பாரு என்று அனுப்புறார் நீ போய் இவர் வர்றாரு வந்து பார்த்தா குகையினுடைய வாசலில் புறா அப்படியே கட்டி இருப்பதை பார்க்கிறார் அதே இடத்திலே சிலந்திகள் வலை பின்னப்பட்டு இருப்பதை பார்க்கிறார் பார்த்துட்டு அதெல்லாம் விளக்கிட்டு உள்ள போயிருக்கணும்ல ஆனா என்ன யோசிக்கிறாரு ஒருவர் உள்ளே புகுந்திருந்தால் புறாவும் பறந்திருக்கும் சிலந்தி வலைகளும் வந்திருக்கும் இனிமே உள்ள யார் இருக்க மாட்டார்கள் என்று நினைத்து அப்படியே வந்துடுறாரு அப்படியே வந்துரு கீழே நாங்க மேல நல்லா பார்த்துட்டோம் யாரும் இல்லை இன்னொருத்தர் கேட்கிறாரு கிதாபிள் வருகிறது இன்னொருத்தர் கேக்குறாரு நல்ல பாத்தியா என்று கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு இல்ல அந்த இடத்துல வாசல்ல புறாலா இருந்துச்சு சிலந்தி வலைகள் பின்னப்பட்டிருந்தது இதை பார்த்து உமையத் பின் ஹலப் சொன்னானா அந்த குக வாசல் தானே அந்த குகையினுடைய வாசல்ல புறா இந்த முகம்மது பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே இருக்கு அது எனக்கு தெரியும் வாருங்கள் போகலாம் என்று உமையா சொன்ன உடன் இவங்க எல்லாம் கிளம்புனாங்க யாருடைய வா நாவில் இருந்து அல்லாஹ் பாதுகாக்கிறான் யோசித்துப் பார்க்கிறோம் ஒரு காஃபிரோடைய நாவில் இருந்து அல்லாஹ் முகம்மதை பாதுகாக்கிறான் பெருமானாரும் திட்டமிட்டார்கள் பால் கொண்டு வர வேண்டும் வேவு பார்த்துவிட்டு வர வேண்டும் செய்திகள் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை பெருமானாரும் திட்டமிட்டார்கள் காசிர்களும் திட்டமிட்டான் ஆனால் பெருமானாரை பாதுகாத்தது புறா சிலந்திகளை விட அந்த காபிர்களுடைய நாவிலிருந்து அல்லாஹ் பாதுகாக்கிறார் உண்மையா சொன்னவுடன் எல்லோரும் யோசிக்காம பேசிக்கிட்டே கிளம்பிடுறாங்க அந்த நேரத்தில் தான் பெருமானா செல்லந்தாக வளைகுவ செல்லம் அவர்கள் மூன்று தினங்கள் கழித்து நேராக மதினமா நகரத்திற்கு அங்கிருந்து பயணமாகிறார்கள் மதினமா நகரத்தில் உடனே எடுத்த உள்ள போகல அந்த இடத்தில் பெருமானார் மதினாவிலுடைய இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு முன்னால் அர்க்கம் என்ற நகரத்தில் ரசூலுல்லாய் சல்லாஹ் அலை வசல்லம் அவர்கள் முகாமிட்டு தங்கியிருக்கிறாங்க ஹிஜரு செய்து வரக்கூடிய அத்துணை நபர்களும் அங்கு வந்து தங்குகிறார்கள் ரபியுல்ல அவள் திரை எட்டில் ரசூலுல்லா மக்காவிலிருந்து ஹிஜரு செய்தாங்க மதினமா நகரத்துக்கு போய் சேருவதற்கு ரபியுல்ல அவள் பிறை பனிரெண்டு மூன்று தினங்கள் இடையில தங்கியிருந்தாங்க பனிரெண்டிற்கு போய் சேர்ந்து விட்டார்கள் அப்ப பனிரெண்டு போய் சேரும்போது சரியாக திங்கக்கிழமை வியாழக்கிழமை நைட்டு கிளம்புறாங்க திங்கக்கிழமை அங்கே போய் ரசூலுல்லாம் அந்த மதினாவினுடைய முன்பகுதியில் இணைந்து கொள்கிறாங்க யா யாருக்காக வேண்டி ரசூலுல்லா காத்திருக்கிறாங்கன்னா அலிரதியல்லாம் விட்டு வந்திருக்கும் அலிரதியல்லான் குடும்பத்தோட வருகைக்காக வேண்டி எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் அலிரதியல்லாமான் அடுத்த தினங்களிலேயே வந்து சேர்ந்து விட்டார்கள் எப்பொழுதுதான் பெருமான் சல்லல்லாஹ் அலைஹி செல்லம் அங்கே இரண்டு தினங்கள் தங்கி மூன்றாவது தினம் சரியாக வெள்ளிக்கிழமை காலை மதினமா நகரத்திற்கு உள்ளே நுழைகிறார்கள் மதினமா நகரத்திலே இருக்கக்கூடிய சிறுவர்கள் பெருமானாரை தப்ஸு மூலமாக பாட்டுக்கள் படித்து கீதங்கள் இசைத்து தலால் பதுரு அலைனா எங்கள் மீது சூரியன் உதயமாகிவிட்டது நாங்கள் நன்றி செலுத்துவது எங்களுக்கு கடமையாகிவிட்டது இந்த முகம்மதி அல்லாஹ் எங்களுடைய ஊருக்கு அனுப்பி வைத்தான் என்று மேலதாளத்தோடு பெருமானாரை வரவேற்கப்படுகிறது ஒவ்வொரு நபர்களும் போட்டி போடுகிறார்கள் எங்கள் வீட்டில் ரசூல் தங்க வேண்டும் எங்களுடைய இல்லத்தில் பெருமானார் வர வேண்டும் என்று போட்டி போட அந்த இடத்தில் ஒரு ஒரு விஷயத்தை ரசூல் அல்லா செய்கிறாங்க ஒட்டகையை அனுப்பப்படுகிறது யாருடைய வீட்டில் போய் ஒட்டகை நிற்கிறதோ அந்த இடத்தில் பெருமானார் தங்க வேண்டும் என்ற முடிவு எடுக்க

தொழக வைக்க வேண்டும் அப்ப வந்திருக்கக்கூடிய ஹிஜரத்திலிருந்து வந்த நபர்கள் மதினமா நகரத்தில் உள்ள நபர்கள் எல்லாரும் சேர்ந்து அன்றைய தினம் முதல் ஜும் நிறைவேற்றினார்கள் அப்பொழுதுதான் பெருமானால் சப்தமிட்டு கிராத்தை ஓதினார்கள் அதுவே கடமையாக்கப்பட்டுருச்சு அப்போ பகல் காலங்களில் ஜுமாவினுடைய தொழுகையில் ரசூருல்லா சப்தமிட்டு எந்த காஃபீரர்களுடைய தொல்லையும் கிடையாது எந்த முஸ்ரீக்கின்களுடைய பயமும் கிடையாது என்று சப்தமிட்டு ஓதினார்கள் அதற்கு பிறகு பெருமானார் சல்ல அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவினுடைய ஹிஜ்ரத் செய்து வந்த முஹாஜிரீன்களையும் உதவி செய்த அன்சாரிகளையும் மஸ்தினுடைய ஒரு பகுதியில் உட்கார வைக்கிறார்கள் அதற்கு பிறகு என்ன நிகழ்ந்தது என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளை